அந்த மகளிர்கள், ஒரு ஏழை வீட்டு மகளிர்கள் கூட ITI படித்துவிட்டு வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வேலை இல்லை என்றால் எப்படி அர்த்தம்? அவர்கள் படித்ததும் படிப்பு வேஸ்ட் தானே. அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை கொடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் கூட தெரியணும் அரசாங்கத்திற்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு துறையிலையும் ஊனமுற்றவர்களுக்கு என்று ஒரு சதவீதம் உண்டு, அதையும் எடுப்பது ஏற்புடையதல்ல. அதையும் உடனடியாக இந்த இரண்டு இதையும் திருத்தம் செய்து வரும் ரெக்ரூட்மெண்டில் எதிர்பார்க்கிறோம், செய்து கொடுக்கும் என்று இந்த தமிழக அரசையும் மின் வாரியத்தையும் கேட்டுக்கொள்கிறோம். வாரிய தலைவருக்கும் மீண்டும் ஒரு முறை கொள்கிறேன், MKS மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் பணிவான கோரிக்கை வைத்து நான் சொல்கிறேன், தொழில்நுட்ப சார்ந்த பணிகளை அனைத்தையும் அதில் மின் உரிமம் பெற்ற ITI படித்த பணியாளர்களை தான் பணியமர்த்த வேண்டும் என்ற ஒரே உறுதுணையுடன் கோரிக்கையுடன் பணிக்கு உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கேட்டு கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கத்தின் கோவை மாவட்ட மாநில இணைச் செயலாளர் மற்றும் ITI படித்த நலசங்கத்தின் முன்னாள் நிர்வாகி திரு அரங்கநாதன் சார் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
தமிழ்நாடு ITI படித்த வேலை வென்றோர் ஐக்கிய சங்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஐக்கிய சங்கம் என்று சொன்னாலே அதிரும். அதில் நீங்கள் நலச்சங்கமாய் இருந்ததை இன்றைக்கு ஐக்கிய சங்கமாக மாற்றியிருக்கிறீர்கள். நிச்சயமாக மாலை நேரத்திற்குள் ஒரு வெற்றி செய்தி வரும், எந்த மாற்றமும் கிடையாது. இன்றைய தினம் நடைபெறுகின்ற ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம். அன்புக்குரிய நண்பர்களே, இதே மாதிரி நாங்களும் ஒரு போராட்டத்தை நடத்தினோம். நான் விரிவாக சொல்லுகிறேன். அந்த போராட்ட களத்தில் ஒருத்தரும் கூட எந்திரிச்சு அந்த பக்கம் போல, சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே இருந்து அந்த போராட்டத்தை வெற்றியடை செய்த காரணத்தினால் 2009 2500 பேர் பிளஸ் 1500 பேர் வேலை பணியமர்த்தப்பட்டோம். தயவு செய்து நீங்க எந்திரிச்சு வெளியே போயிடாதீங்க, எல்லாம் நெட்வொர்க் எங்க பார்த்தாலும் சுத்திட்டே இருக்கு. இந்த சிறப்புமிகு கூட்டத்தினுடைய உண்ணாவிரத கூட்டத்தினுடைய தலைவர் SM Karthikeyan அவர்களே, இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய எலக்ட்ரீஷியன் டெக்னீஷியன் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய நண்பர் மாயாண்டி அவர்களே மற்றும் தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கத்தினுடைய மாநில இணை பொதுச் செயலாளர் மற்றும் மாநில அமைப்பு செயலாளர், மாநில நிர்வாகிகள், மாநில பொருளாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகள் மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சாதியை சார்ந்தவர்கள். ஏனென்று சொன்னால் மின்சார வாரியத்தில் ஐடி படித்தவன் என்கிற ஒரு சாதி இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சாதி தான் இன்றைக்கு ஆளும் வர்க்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வேலை வேண்டும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு 1992 தமிழ்நாடு அரசினர் தொழில் பயிற்சி நிலையம் கோயம்புத்தூர் சேர்ந்து 2 ஆண்டுகள் படித்தேன். இரண்டாவது ஆண்டில் மாணவர் தலைவர். அந்த நிலையில் 1993 தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கம் அன்றைக்கு கோவையிலே நடந்த ஒரு கூட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுக்காக போராடுகிற ஒரு அமைப்பு இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அவர்களோடு அன்றைக்கு இணைந்து போராடியதால் இன்றைக்கு நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பச்சை இங்கிலே கையெழுத்து போடுகிற உதவி மின் பொறியாளராக இருக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் போராட்டம், போராடாமல் வெற்றி கிடைப்பது என்பது சாத்தியமே கிடையாது. இன்றைக்கு வரைக்குமே போராட்டம். 95 வழக்கு தொடர்ந்தோம், கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட் வரை. அன்றைக்கு மின்சார வாரியத்தில் 1987 89 பணியேற்பு செய்த எங்களுடைய மூத்தவர்கள் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு நாள் வழக்கு நிதியாக, ஒவ்வொரு பதவி உயர்வுக்கும் வழக்கு நிதியாக லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து சுப்ரீம் கோர்ட் வரை சென்று அந்த வழக்கினை பெற்று தீர்ப்பு பெற்று 2005 தீர்ப்பினை பெறுகிறோம். தமிழ்நாடு மின்சார வாரியம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை மின்சார பிரிவு மின்சார அலுவலகங்களுக்கும் அத்தனை துறைகளுக்கும் தொழில்நுட்பம் சார்ந்தவன் தான் பணியமர்த்தப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பினை பெற்றோம். 2005 அரசாங்கத்து தமிழ் அன்றைக்கு இருந்த மாநில அரசாங்கத்திடம் முறையீடு செய்கிறோம். ஐடிஐ படித்தவர்களுக்கு வேலை கொடுங்கள், எடுக்கல, கண்டெம்ட் போறோம். 2007 ஒரு ஆட்சி முடிகிறது. அந்த ஆட்சி முடிகிற ஓரத்துல அனௌன்ஸ் பண்றாங்க, 2500 பேர் ஐடிஐ படித்தவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். திடீர்னு எலெக்ஷன் வந்தது, அதுவும் போச்சு. மீண்டும் நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய மு. சுப்பிரமணியன் அவர்கள் மற்றும் அன்றைக்கு இருந்த வாழும் தெய்வம் மனோகரன் அவர்கள் மற்றும் இருந்த தலைவர்கள் எல்லாம் முதலிலே போராட்ட களத்தை கோவையில் இருந்தே துவங்குங்கள், வெற்றி கிடைக்கும் என்று சொன்னார்கள். முதல் முதலிலே கொட்டும் மழையிலே கோவையிலே ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கினோம்.
அதைத் தொடர்ந்து 2008 இதே சென்னையிலே 3 சுப்பிரமணியம், ஒன்று ஏ சுப்பிரமணியம் எக்ஸ்எம்எல்ஏ தியாகச்சம்மல் கோவை தந்த தங்கம், இன்னொன்று ஐக்கிய சங்கத்தின் தங்கம் எங்களுடைய மு சுப்பிரமணியம், இன்னொன்று போக்குவரத்து தொழிலாளர்களுடைய தங்கம் சுப்பிரமணியம் பிள்ளை. இந்த 3 சுப்பிரமணியம் நடுரோட்டிலே அமர்ந்து போராடினார்கள். அன்றைக்கு அறிவித்தார்கள், ஐடிஐ படித்தவனுக்கு வேலை, 2500 பேருக்கு வேலை என்று அறிவித்தார்கள். எங்களுக்கு பற்றவில்லை. மீண்டும் போராடினோம், மீண்டும் 1500 பேர் எடுத்தார்கள். அதே இதுல எங்களுடைய தாரக மந்திரம் என்னவென்று தெரியுமா? ஐக்கிய சங்கத்தினுடைய தாரக மந்திரம் அன்றைக்கு 2009 பணியேற்பு செய்த அந்த பணியாளர்களுக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மந்திரம், நீ ஒருவன் இந்த மின்வாரியத்திலே வேலைக்கு சேர்ந்து விட்டாய், நீ ஐடிஐ படித்த 5 பேருக்காக நீ போராட வேண்டும், அந்த தாரக மந்திரத்தை ஏற்று நீ பணியாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து 2014 கோவையிலே இருந்து 2 சிங்கங்கள் முத்துக்குமார், விஸ்வநாதன், யாரும் மறுக்கும் 2014 4000 பேர் அப்பாயின்மெண்ட் தொடங்கி வைத்தார்கள் போராட்ட களத்தை. கோவையிலிருந்து போராட்டம் தொடங்கியது. 4 பேர் தான் அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் 4 பேருங்க. மீடியா வந்து ஃபுல்லா கவரேஜ் பண்றாங்க. சன் செய்தியில வருது, அத்தனை செய்திகளிலும் வருது. 4 பேர் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறார்கள், வெற்றி அடைகிறார்கள். அறிவிப்பு வெளிவருகிறது, ஐடி படித்தவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் என்று. அந்த அறிவிப்பை தொடர்ந்து நிறைய காலதாமதம் ஏற்பட்டதால் உடனடியாக நம்முடைய மாநில பொதுச்செயலாளர் அவர்களை, அவர் முத்துக்குமார் அவர்களும் விஸ்வநாதன் அவர்களும் சென்னையிலே வந்து நான் உட்பட சந்தித்து வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இயக்குநரை சந்தித்து ஒரு மனு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஐயா அவர்களிடத்தில், மாநில பொதுச்செயலாளர்களிடத்தில் ஒரு கடிதம் வாங்கி கொண்டு செல்கிறோம். அவர் அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு, புதுக்கோட்டையிலே இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் சாரா
7 நிமிஷம் போல போச்சுன்னா
என்னுடைய நண்பர் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார்.
யாரும்.
அந்த கடிதத்தை படித்தார். அன்றைக்கு சாயந்தரமே கோவையிலே மாலை மலரிலே ஐடிஐ படித்தவர்கள் மின்சார வாரியத்திலே பணியெடுக்கும் வேலை நடைபெறுகிறது, தங்களுடைய சான்றிதழ்களை சரிபார்த்துக் கொள்ளவும் என்ற செய்தி பத்திரிகையிலே வருகிறது. அதைத் தொடர்ந்து போராட்டங்கள் 2018 ஒரு 900 பேர் இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் போராடுவது என்னவென்று சொன்னால், இந்த மின்சார வாரியத்திலே தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு தொழிலாளி பணியாற்ற வேண்டும். அதுவும் குறிப்பாக எங்களுடைய அடிப்படை கொள்கை, தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கத்தினுடைய அடிப்படை கொள்கை, எந்த பதவிக்கும் நேர்முக தேர்வுதான் எங்களுடைய உறுதியான கொள்கை. புறவழியில யாரை அனுமதிக்கிறதுக்கு எங்களுக்கு நிச்சயமாகவே விட மாட்டோம். எங்களுடைய கொள்கையா தான்.
இன்றைக்கு கேங்மேன் பணியாளர்கள் 10,000 பேர் பணியமர்த்தப்பட்டார்கள். நேர்முக தேர்வு அடிப்படையிலே பணியமர்த்தப்பட்டதினால் மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சங்கம் எதிர்த்தது, ஐக்கிய சங்கம் எதிர்க்கவில்லை. ஏன் என்று சொன்னால் நேரடி தேர்வை நாங்கள் என்றைக்குமே வரவேற்கின்றோம், அதனால் தான் நாங்கள் அதை வரவேற்றோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இங்க முன்னாடி கேட்ல போனீங்கன்னு சொன்னா நிறைய தொழிற்சங்கத்தினுடைய கொடிகள் இருக்கும். அத்தனை தொழிற்சங்கங்களும் ஐடிஐ படித்தவனை மின்சார வாரியத்தில் வேலைக்கு எடுத்து விடாதே, எடுக்கக்கூடாது என்கிற குறிக்கோளோடு செயல்படக்கூடிய தொழிற்சங்கங்கள். ஆனால் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலே ஐடிஐ படித்தவனை வேலைக்கு எடுக்க வேண்டும் என்று போராடுகிற ஒரே ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கம் தான். இடையில நிறைய குசும்பெல்லாம் நடந்தது. ஒரு பக்கம் சிந்தாபாத் படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடு, இன்னொரு பக்கம் அதே அந்த பக்கம் கேட்ல ஐடி படித்தவனுக்கு வேலை கொடுக்காத. இந்த மாதிரி போராட்டங்களை நடத்தி உங்களை ஏமாற்றுகிறவர்களும் இருக்கிறார்கள். உண்மையை சொல்லுகிறேன், இந்த இயக்கம் நீங்கள் ஆரம்பித்து இருக்கக்கூடிய இயக்கம் அதே 2008 நாங்கள் ஒரு போராட்ட களத்தை கண்டோமே, அதே ஆட்சிதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி நிச்சயமாக எங்களுடைய சுப்பிரமணியம் தலைமையில நடக்கிற இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கான போராட்டம் இது. யாரு நம்ம யாருங்க யாருக்காவது தெரியுமா? முன்ன பின்ன தெரியுமா? சாதாரண கூலி தொழிலாளி, சாதாரண கட்டிட தொழிலாளி, சாதாரண ஏழை விவசாயிகளுடைய குழந்தைகள். இந்த கல்விக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டிலே வேலை கேட்டு ஒரு அமைப்பு போராடுகிறது. வேற எந்த கல்விக்கும் போராட்டம் கிடையாது. இதுதான் உண்மை. அப்போ ஒரு ஏழை அரசு வேலை பெற வேண்டும் என்கிற ஒரு போராட்ட உரிமையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒரு ஏழை இந்த அரசாங்கத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியை அடைய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆக நாம் தொடர்ந்து போராடவில்லை என்று சொன்னார் இன்றைக்கு இதோடு முடிந்து விடுவதில்லை. நீங்க வேலைக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய குறிக்கோள் என்னவா இருக்கணும்? நீங்க 5 பேருக்கு வேலைக்கு எடுக்கிற போராட்ட களத்தில் இருக்கணும். அதான உண்மை. ஆக உங்களுக்காக இன்றைக்கு லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து, லட்சக்கணக்கான சாதாரண விஷயம் இல்லைங்க. யாரோ இன்னைக்கு என் பையனை வேலைக்கு சேர்த்தணும், என் பிள்ளையை வேலைக்கு சேர்த்தணும், என் மாமனை மச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல நாங்களாம் வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி மாட்டு வண்டி ஓட்டுறவன், டீ ஆத்துறவன், அந்த காலம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. நேரா டீ கொண்டு போய் கொடுக்குறவங்க அவரையெல்லாம் லிஸ்ட்ல போட்டு வேலைக்கு சேர்ந்து உள்ள வந்துட்டாங்க. அந்த மாதிரி உறவுகளை வேலைக்கு சேர்த்தவர்கள் நாங்கள் அல்ல. யாரோ படித்தவன், ஐடிஐ படித்தவன் இருக்கிறான், அவனுக்காக அவனுடைய உரிமைக்காக என்னுடைய ஒரு நாள் சம்பளத்தை தருகிறேன், வழக்கு நிதியாக தருகிறேன் என்று சொல்லி எங்களை வரவழைத்தார்கள். உங்களுக்காக நாங்கள் போராடுகிறோம், உங்களுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். நிச்சயமாக சொல்லுகிறேன், நம்முடைய பொதுச் செயலாளர் மு.